الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. நாங்கள் தற்பொழுது அல் ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹ்மஹுல்லா அவர்கள் எழுதிய புலூகுல் மராம் மின் மின் அதில்லத்தில் அஹ்காம் என்ற நூலிலிருந்து ஹதீஸ்களை படித்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது நாங்கள் அல்லாஹ்வின் உதவியினால் பத்தொன்பதாவது ஹதீஸை வந்து அடைந்துள்ளோம். قال الحافظ ابن حجر رحمه الله: وعن أبي ثعلبة الخشني رضي الله عنه قال: قلت يا رسول الله إنا بأرض قوم أهل كتاب أفنأكل في آنيتهم؟ قال: لا تأكلوا فيها إلا ألا تجدوا غيرها فاغسلوها وكلوا فيها. متفق عليه. இப்போ இந்த ஹ- Hadees எந்த சட்டத்தை பேசுகிறது என்று சொன்னால், அஹ்லுல் கிதாபுகள், அதாவது யூதர்கள் நசாராக்கள் பாவித்த பாத்திரங்களை நாங்கள் பாவிக்க முடியுமா என்கின்ற இந்த என்ற சட்டத்தை பற்றிய Hadees தான் இது. இதில் அபூ சாலபத்தல் ஹுஷனி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், குல்து யா ரசூலல்லாஹ் இன்னா பி அர்தி கௌமின் அஹ்லி கிதாப், நாங்கள் வேதக்காரர்களுடைய ஒரு பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அஃபன அக்குலு ஃபி ஆனியத்திஹிம், அவங்களுடைய பாத்திரங்களில் நாங்கள் சாப்பிட முடியுமா என்று அபூ சாலபத் அல் ஹுஷனி ரஹ்மஹுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், லா தஅகுலூஹா, நீங்கள் அதிலே சாப்பிட்டு விடாதீர்கள். இல்லா அல்லா தஜ்ரு கைரஹா, வேறொன்றும் நீங்கள் கிடைக்கவில்லை என்றிருந்தால் ஃபக்சிலூஹா, நீங்கள் அதை கழுகி வக்குலூஃபிஹா, அதிலே நீங்கள் சாப்பிடுங்கள் என்று ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னதாக இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதிலே நாங்கள் முதலாவதாக இந்த சஹாபி அபூ சாலபத் அல் ஹுஷனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அந்த தர்ஜமாவை நாங்கள் முதலாவது பார்ப்போம். இதிலே அவருடைய புண்ணியத்தை தான் இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பேர் என்னங்கிறதிலே பல சர்ச்சைகள், கொஞ்சம் பேர் ஜர்ஹம் என்றும் ஜர்சூம் என்றும் அம்ர் என்றும் அஷீர் என்றும் இப்படி பல பேர்கள் அவருக்கு சொல்லப்படுகிறது. இப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிற மாதிரி அபூ ஹுரைராங்கிற மஷ்ஹூர், ஆனால் அவருக்கு நிறைய பேர்கள் இருக்கு. ஆனால் சஹ் வந்து அப்துல் ரஹ்மான் சொல்கிறாங்க. இப்போ அபூ சாலபத்துல் ஹுஷனி என்கிறவர் அவருடைய வாப்பாட பேர் இதில் சொல்லப்பட்டில்லை. அப்போ வக்துலிஃபு பிஸ்மி அபிஹி, அவர் வாப்பாட பேருங்கிறதுலையும் பாரிய சார்ச்சி நாஷிம் என்றும் நா நாஷிர் என்றும் நாஷிப் என்றும் நாசிஜ் என்றும் இப்படி வகைகிறதாலிக்கு வேறு வேறு கருத்துக்கள்லாம் சொல்லப்படுது. இது சில இஸ் இசும்கள் வந்து பிறகு திரிவுபட்டதாகவும் இருக்கிறாங்க. அல்லாஹ் அலம். அப்போ எங்கள்கிட்ட முன்னுக்குள்ளது வந்துட்டு அபூ சாலபத்தல் ஹுஷனி. அப்போ ஹுஷனிங்கிறது என்ன சொல்லுன்றால், ஹுஷைனுங்கிறது குலா என்கிற குலா என்கிற அந்த கோத்திரத்தின் ஒரு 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 பிரிவு உண்டு. அப்போ அது அது அப்போ அது என்னது ஹுஷைன். அப்போ ஹுஷைனுங்கிற ஒரு பிரான்ச் உண்டு, ஒரு ஒரு கிளை உண்டு. என்னத்தில் அந்த கிளை வருதுன்னு சொன்னால் குதா என்கிற அந்த கபீலா உள்ள ஒரு பிரான்ச்சில் உள்ளது. அப்போ இவருடைய வரலாறை நாங்கள் பார்க்கும் பொழுது இவர்கள் க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வாராங்க. ரசூலுல்லாஹ் அவங்க ஹைபர் யுத்தத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடாது, வந்து இஸ்லாத்தை தழுவுறாங்க. அப்போ அதனால ரசூலுல்லாஹ் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா பிறகு அந்த ஹைபர்ல இருந்து ஒரு பங்கு அவங்களுக்கு கொடுத்து கொடுக்குறாங்க. பிறகு அவர் அந்த பையத் ரிதுவான் செஞ்ச ஆக்களில் ஒரு ஆள் இவர். அப்போ ரசூலுல்லாஹ் அவங்க என்ன செய்கிறாங்க, அவரோட கூட்டத்துக்கு நீங்கள் போய் நீங்கள் மதினால இருக்க வேணாம், நீங்கள் உங்களோட இடத்துக்கே போய் நீங்கள் அவங்களுக்கு என்ன செய்யுங்க, ஹுசைனுங்கிற அந்த கோத்திரம் இருக்குது அவங்களுக்கு போய் நீங்கள் இஸ்லாத்தை சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க இஸ்லாம் ஆகிட்டாங்க. அப்போ சில ஹதீதுகள் அறிவிச்சிக்கிறான், கூடுதலான ஹதீதுகள் சில ஹதீதுகள் அவர்கிட்ட இருந்து அபு இத்ரீஸ் அல் ஹவுலானி வ முஸ்லிம் அல் மிஸ் இப்னு மிஷ்கம் அவர் ஆகி போன்றவர்கள் என்ன செய்கிறார்கள், ஹதீதை அறிவிக்கிறார்கள். அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா ரசூலுல்லாஹ் அவங்க மௌத்தானத்துக்கு பிறகு ஷாமில் வந்து இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் ஷாமன்னு சொல்லக்குள்ள டமஸ்கஸ் அந்த ஏரியாவில், கொஞ்சம் பேர் சொல்ல ஹெம்ஸுக்கு போய் அது டமஸ்கஸ்க்கு வெளியே உள்ள பகுதி அங்கே போயிருந்தேன்னு சில ஆட்கள் சொல்கிறாங்க. இவங்க என்ன செய்யலைன்னா சஹாபாக்கள் மத்தியில் அந்த உள்நாட்டு யுத்தத்தில் யாருடைய பக்கமும் அவங்க கலந்து கொள்ளலை. அலியுடைய பக்கமும் கலந்து கொள்ளலை, முஆவியாவுடைய பக்கமும் கலந்து கொள்ளலை. ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். அவங்க முஆவியாவுடைய கிலாபத்தில் எழுபத்தஞ்சு வருஷம் ஹம்சா சபை எழுபத்தி எழுபத்தஞ்சாவது வருஷம் மரணிக்கிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ நாங்கள் இந்த ஹதீஸை தஹ்ரீஜ் பண்ணி இதில் எங்கே வருது, இப்போ இந்த Hadees வந்து முத்தஃபக்குன் அலைஹி, அப்போ புகாரி முஸ்லீமில் பதியப்பட்ட Hadees. அப்போ இந்த ஹதீஸில் வந்து இல்லா அல்லா தஜிது கைரஹா என்ற சொல் வந்து புகாரி முஸ்லீமில் இல்லை, அந்த மானாவில் இருக்குது, இதே லஃப்துல இல்லை. இல்லா அல்லா தஜிது என்று என்று சொல்லி இல்லை, அந்த மானாவில் இருக்குது. ஆனால் அவங்க முத்தஃபக்குன் அலைஹின்னு போட்டு அந்த லஃப்ல போட்டு அந்த லஃப்து ஏது புகாரி முஸ்லீமில் இருக்கும். அப்போ அப்போ இப்னு ஹஜர் என்ன செய்கிறாங்கன்னு ஒன்று அல் ஹாஃபிஸ் இப்னு அப்துல் ஹாதி அவங்க எழுதிக்காங்க அந்த முஹர்ரர் என்ற ஒரு கிதாபு, புலூகுல் மராம் மாதிரி ஒரு கிதாபு தானே அது, அதுவும் ஹதீஸ் அல் அஹ்காம் உள்ள கிதாபு. அதை இலங்கையிலே சில மாதிரி சாக்களில் என்ன அந்த கிதாபை படிப்பிக்கிறாங்க. அப்போ அந்த முஹர்ரரில் அந்த இப்னு இப்னு அப்துல் ஹாதியை பின்பற்றிக்கிறாங்க. அவங்க இந்த லஃப்ல மானாவோட கொண்டு வந்திருக்காங்க, இந்த மானாவோட அந்த இதே லஃப்து புகாரி முஸ்லீமில் இல்லை. அப்போ அந்த சொற்களை நாங்கள் அந்த இது ஒரு கிஸ்ஸா ஒன்று வருது இதில் ஒழுங்கு தானே. யார் அபூ சாலபத் அல் ஹுசனி அவங்க வந்து அப்போ புகாரியில் ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டாவது ஹதீஸில் என்ன வருகிறது.
முஸ்லீம்லையும் வருது, புகாரில் வருது அப்படின்னு சொன்னோன்னு இவர் அபு சாலபத் அல் ஹுசனி வந்து யா நபி அல்லாஹ் இன்னா பி அர்லி கௌமின் மின் அஹ்லில் கிதாப், அஹ்லு கிதாபுகளுடைய பூமியில் இருக்க அவன் அகுலுபி ஆதி ஆனியத்தையும், நாங்கள் அவங்களுடைய பாத்திரங்களில் சாப்பிடலுமா? இன்னொரு கேள்வியும் கேட்காங்க. அந்த அந்த கேள்வியை சுருக்கி கொண்டாங்க. அந்த இந்த பாடத்தில் துறவு இல்லாதனால அவங்க அந்த அந்த இந்த பாடத்தோடு சம்பந்தப்பட்ட Hadees கொண்டு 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 வந்திருக்காங்க. ஒபி அருளி சைதின், நாங்கள் ஒரு வேட்டை வேட்டையாடுற பகுதியில் இருக்கிறோம். அசீது பி கௌசி, நான் வில்லால என்ன செய்வேன், அசீது பி கௌசி, நான் வில்லால என்ன செய்வேன், வேட்டையாடுவேன். அதோட ஒபி கல்வி அல்லதி லைச பி முஅல்லமின், வேட்டையாடுவதற்கு பயிற்றப்படாத என்ற நாயை கொண்டும் நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன், வேட்டையாடுவேன். ஒபி கல்வியல் முஅல்லம், வேட்டைக்கு பயிற்றப்பட்ட நாயை கொண்டும் வேட்டையாடுவேன். அப்போ என்ன செய்கிறாங்கன்னா அவங்க மூணு விஷயத்தை சொல்றாங்க. ஒன்று, நான் என் வில்லால என்ன செய்வேன், நான் வேட்டையாடுவேன், அல்லது எனது க பயிற்றப்பட்ட நாய் இருக்குது அதனோட வேட்டையாடுவேன், பயிற்றப்படாத நாய் இருக்குது அதையும் நான் என்ன செய்வேன், அதை கொண்டு வேட்டையாடுவேன். ஃபமா யஸ்லுஹு லி, அப்போ எனக்கு எது ஹலால் ஆகும் என்று சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, அம்மா மா தக்கர்த்த மின் அஹ்லில் கிதாப், நீ அஹ்ல் கிதாபுகள பாத்திரம் சம்பந்தமாக சொன்னாய். ஃப இன் வஜத்தும் கைரஹா, இது இல்லாமல் வேறொன்று உங்களுக்கு கிடைக்கும் என்றால் ஃபலா தாக்குலு ஃபீஹா, அதில் சாப்பிடாதீர்கள். அப்போ வேறொன்று இருக்கக்குள்ள அவங்களுடைய பாவிக்கிறது கூடாது. அப்படின்னு சொன்னால் இந்த இந்த லஃப்துல விளங்குற என்னன்னு சொன்னோடனே ஒரு அப்போ ஒரு இல்லாத பட்சத்துல தான் எடு எடுக்கலாம், ஒரு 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 தேவைக்கு தான் எடுக்கலாம். அப்படி இருக்கக்குள்ள பாவிக்கல. வைல்லம் தஜிது, நீங்கள் அதை வேறொன்றையும் கண்டுகொள்ள வேண்டியால், அப்போ வேறொன்று உங்களுக்கு கிடைக்கிறவங்களுக்கு இதுதான் இருக்கேன்னு சொன்னால் பக்சிலுஹா வக்குலு ஃபீஹா, அப்போ நீங்கள் அதிலே சாப்பிடுங்க. அப்போ இருந்து விளங்குறேன்னு சொன்னோடனே இந்த பா அந்த அவங்களோட வேற பாத்திரம் இருக்கக்குள்ள அவங்களோட பாத்திரத்துல சாப்பிடல. ஒமா சித்தபி கௌசிக்க, நீங்க வில்லால வேட்டையாடி ஃபதகர்த்த இஸ்மல்லாஹி, அல்லாட பேரை சொன்னீங்க என்றால் ஃபகுல், நீங்க என்ன செய்ய, அப்ப நீங்க வில்லால என்ன செய்யக்குள்ள வேட்டையாடக்குள்ள பிஸ்மில்லா என்று சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு ஹலால். ஒமா சித்தபி கல்பிகல் முஅல்லம் ஃபதகர்த்த இஸ்மல்லா ஃபகுல், வேட்டை மிருகத்தை அப்படியோ போய் அந்த போய் பிடிச்சிட்டு வாரத்துக்கு அதை ஏவி விடுறீங்க பிஸ்மில்லா என்று, அப்ப அதுவும் உங்களுக்கு என்ன ஹலால். ஒமா சித்தபி கல்பிக கைரி முஅல்லமின், பயிற்றப்படாத நீங்க நாய் இருக்குதானே அதை போய் நீங்க வேட்டையாடி ஃபஅத்ரக்த தக்காத்தவோ, அது பிடிச்சி வச்சு கொண்டு இருக்குது, அது சாகல்ல, அது போய் நீங்க அறுத்தீங்க என்று சொன்னால் ஃபகுல், அப்படின்னு சாப்பிடுங்க. அப்ப அந்த நாயா நாய் கடிச்சு செத்தும் என்றால் பயிற்றப்படாத நாய் என்ன செஞ்சு வேட்டையாடி அதனால் அந்த வேட்டையும் மிருகம் செத்துரும் என்றால் இந்த Hadees பிரகாரம் என்ன செய்யலாது, அது ஹலாலாக. ஆனால் இதில் உள்ள சில சர்ச்சையிலேக்கு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் கிதாபு சைதில் வேட்டையாடுற பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் விரிவாக படிப்போம். அப்போ இதுதான் இந்த Hadees. இந்த Hadees அந்த இன் ஃபஇன் வஜத்தும் கைரஹா ஃபலா தஅகுலு பிஹா வ இல்லம் தஜிது ஃபக்ஸிலுஹா வகுலு பிஹாங்கிறது தான் இந்த மஹல்லு ஷாஹித் எங்கட இந்த பாபுக்கு தேவையான Hadees. அடுத்து புகாரில் ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஆறுல வார Hadees என்னன்னு சொன்னோன்னே அதுல வார லஃப்து வந்து ஃபலா தஅகுலு ஃபி ஆனியதிஹிம் இல்லா அல்லா தஜிது புத்தன். நீங்க உங்களோட பாத்திரத்தை சாப்பிட வேணாம், ஆனா உங்களுக்கு வேற ஒன்றும் கிடைக்கவில்லையா, சாப்பிட்டு தான் ஆகணும் இருந்தால் ஃபைல்லம் தஜிது புத்தன் ஃபக்ஸிலுஹா வக்குலு என்று வருது. அடுத்தது இதே ரிவாயத்து முஸ்லீமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இந்த மேல் சொன்ன அந்த தப்சீலோட முதல் ரிவாயத்தில் சொன்ன அந்த புகாரில அந்த தப்சீலோட வந்திருக்கு. சரி, இது மாயத்தாலக் பி தஹ்ரீஜ் அல் Hadees. இப்போ இந்த ஹதீஸிலிருந்து பெறக்கூடிய சட்டம் என்ன என்றால், வெளிரங்கமாக நாங்கள் பார்க்கக்குள்ள வேற பாத்திரம் இருக்கக்குள்ள என்ன அஹ்லு கிதாபுகளுடைய அந்த பாத்திரங்களை பாவிக்க இயலாது. அப்படித்தான் பாவிக்கணும்டா கழுகி போட்டு தான் பாவிக்கணும், கழுகி போட்டு தான் பாவிக்கணும். ஆனால் இந்த Hadees வந்து ஃபீஹி இஷ்கால் தானே. இரண்டால் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான் என்னன்னு சொல்லி, வதாமுல்லதீன ஊத்துல் கிதாப ஹில்லுன் லக்கும், உங்களுக்கு என்ன அஹ்லு கிதாபுகளுடைய சாப்பாடு உங்களுக்கு ஹலால் என்று சொல்றான் அல்லாஹ் தஆலா, ஹலால் என்று சொல்றான். அப்போ அஹ்லு கிதாபு ஹலால் என்று சொன்னால் அது சாப்பிட்ட உணவு, சமைக்கப்பட்ட உணவாக இருந்தாலும் சரி, சமைக்கப்படாத உணவாக இருந்தாலும் சரிதான், எதுவும் அங்கே இந்த தாமுன்னா சொல்லி சாப்பாடு உணவு தானே, அது சமைச்சு தருவாங்க அல்லது சமைக்க தருவாங்க, இல்லாட்டி வேற என்ன பொரிச்சு தருவாங்க, இல்லாட்டி அவிச்சு தருவாங்க, இல்லாட்டி நெருப்புல போட்டு வதக்கி தருவாங்க. ஏதோ எப்படியா இருந்தாலும் தா தாமுல்லதீன ஊத்துல் கிதாப ஹில்லுல் லக்கும் என்று குர்ஆன்ல தெளிவாக இருக்குது. அப்போ இப்போ Hadees சொல்லுதும் என்ன செய்ய வேணாம், அப்படி க சாப்பாடை கழுவணும்லாம் சொல்லுது. அப்போ கழுவணும்னா இந்த சாப்பிடு இப்போ இந்த சாப்பிட்ற சாப்பிடவே இல்லாது எங்களுக்கு அப்படி. அப்போ இந்த இந்த அப்போ இந்த ஹதீஸும் இந்த ஆயத்துக்கு என்ன செய்யுது, அவருக்கு முரண்படுற மாதிரி இருக்கு. அப்போ இதுக்கு அப்போ இதுக்குரிய விடை என்ன? அப்போ விடை என்னன்னு சொன்னோடனே இந்த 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 அம்ரு வந்து ஃபக்சிலுஹாங்கிறது அம்ரு இஸ்திஹ்பாப், அம்ரு இஸ்திஹ்பாப் அதாவது உஜூபுக்குரிய அம்ரு அல்ல, எதை எதுக்குரிய அம்ரு, இஸ்திஹ்பாபுக்குரிய அம்ரு. எதை வச்சு சொல்றோம்? இந்த ஆயத்தை வச்சு. இப்போ ஆயத்து தாமுல் தாமுல்லதீன ஊத்துல் கிதாப ஹில்லுல் லக்கும்ங்கிற இந்த ஆயத்து வச்சு நாங்கள் சொல்றோம். ஏன்னா அதில் ஹலால் என்று வந்திருக்குது, அப்போ இதில் கழுகோணும் என்று வந்திருக்குது. அப்போ எனவே நாங்கள் என்ன, அப்போ இதை நாங்கள் முஸ்தஹப், நீங்கள் கழுகி கொள்வது நல்லம் என்று விளக்கம் கொடுக்கணும் என்று சொல்றாங்க.
அப்ப இந்த இத இந்த லாஹிர் Hadees எடுத்ததாக இமாம் அஹ்மதும் அஹ்மது பின் ஹம்பல் அவங்களும் இஸ்ஹாக் பின் ராஹுயாவும் சொன்னதாக ஷாஃபி மதபுக்காராக்களும் அவங்களுக்கு கிதாபுல சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறாங்க அகலு கிதாபுடைய பாத்திரங்கள் என்ன நஜிஸ், அது வந்து நஜிஸானது என்று சொன்னதாக ஷாஃபி மதபுக்காராக்கள் சொல்றாங்க. ஆனால் ஹம்பலி மதபுல அவங்களுடைய கிதாபுகளை பார்க்கக்குள்ள மூணு ரிவாயத்து அது நஜிஸ் இல்லைங்கிற உண்டு, அடுத்து மக்ரூஹங்கிறது உண்டு. இந்த மூணாவது வந்து யாருடைய அறுத்த பிராணி சாப்பிட இயலாதோ அவங்களோட பாத்திரமும் அதிகமாக நஜிசை பாவிக்கக்கூடிய ஆட்கள் நசாரா, ஒரே சாராயமும் பன்றி இறைச்சிகளையும் தின்று கொண்டு குமாரம் அடிக்கிற அந்த நசாராக்களாக இருந்தால் அவங்களுடைய பாத்திரத்தை அது நாங்கள் பாவிக்க இயலாது, மத்தாக்களை பாவிக்கலாம் என்று மூன்று ரிவாயத்தை இமாம் அஹ்மது பின் ஹம்பலுக்கு காணப்படுகிறது. சரிதானே? ஆனால் இவங்க ஷாஃபி மதபுராக்கள் பொதுவாக பிதூனி ஆகி தப்சீர் இல்லாமல் பொதுவாக அந்த துக்ரோகங்கிறத ஒரு வாழ் எடுத்து நெஞ்சிக்கலாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த லாஹிருல் Hadees வந்து எங்களுக்கு சொல்கிற பாடம் என்ன, அது நஜிஸ்ங்கிறது. அப்போ எனவே இதில் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அந்த பிரச்சனைக்கு தான் நாங்கள் முதலாவது அந்த தீர்வு காண்றோம் என்னன்னு சொன்னால், அப்போ உலமாக்கள் அந்த தீர்வு காண்றதுக்கு பல முறைகளை கையாண்டிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு முதலாவது அவங்க சொன்ன காரணம் என்ன, அது மஹ்மூலுல் இஸ்திஹ்பாப். அப்போ ஆதாரம் என்ன, தாமுல்லதீன ஊத்துல் கிதாப ஹில்லுல் லக்கும் என்று வந்திருக்குது. அஹ்லு கிதாபுடைய சாப்பாடு உங்களுக்கு ஹலாலா இருக்கின்று வந்திருக்குது. அது சாப்பாடு வந்து சமைச்ச சாப்பாடாக இருந்தாலும் சரி, சமைக்கப்படாத சாப்பாடாக இருந்தாலும் சரிதான். அப்போ எனவே நாம் இங்கே வந்த நகிய நகிய கராகாண்டும் அந்த அம்ரை வந்து என்ன ஃபக்சிலுஹாங்கிறத என்ன அம்ரு இஸ்திஹ்பாப்னு நாங்கள் கொடுக்கணும் என்று சொன்னாங்க. என்ன என்னென்றால் அது ஒரு வேளை நெஞ்சிருக்கலாம், ஒரு வேளை அது ஹம்ருல ஏதாவது சாராயம் காய்ச்சிருக்கலாம் அல்லது பன்று வச்சு சாப்பிட்டுருக்கலாம். அப்போ இதுக்கு வேற ஹதீஸ்களும் காணப்படுகிறது. ரசூலுல்லாஹ் அவங்க முஷ்ரிக்கீங்களுடைய அஹ்லு கிதாபுகளுடைய பாத்திரங்களை சாப்பிட்டுருக்காங்க என்றது அபூதாவுல வருது. மின் தரீக் புர்து பின் சினான் அன் அத்தா இப்னு அபி ரபா அன் ஜாபிர் கால குன்னா நகசு மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தம் செய்வோம். ஃபனுஸீபு மின் ஆனியத்தில் முஷ்ரிகீன வ அஸ்கியத்திஹிம். அவர்கள் முஷ்ரிக்கீங்களுடைய பாத்திரத்திலிருந்தும் அடுத்தது அவங்களுடைய தன் தண்ணீரை சேகரிக்கும் அந்த என்ன அந்த அந்த பைகளிலிருந்து நாங்கள் குடிப்போம், சாப்பிடுவோம். ஃபனஸ்தம்திஉ பிஹா ஃபலா யஈபு தாலிக அலைஹிம். ரசூலுல்லாஹ் அப்படி சஹாபாக்கள் செய்தது போல கண்டிக்கல. அப்ப இந்த ஹதீஸும் என்ன செய்யுது, நம்ம அவங்களோட முஸ்லிம்களுடைய பாத்திரம் நஜீஸ் இல்லை என்று வருகிறது. அப்ப முஸ்லிம்களுடைய பாத்திரம் பாத்திரம் நஜீஸ் இல்லை என்று சொன்னால் அப்ப அஹ்லு கிதாபுகளுடைய பாத்திரம் வந்து மிம்பாபி அவுலா. என்னடா முஸ்லிம்களுடைய முஸ்லிம் அஹ்லு கிதாபுகளுடைய பெண்களை நாங்கள் திருமணம் செய்யலாம், ஆனால் முஸ்லிம்களுடைய பெண்கள் திருமணம் செய்ய இயலாது. அப்ப எனவே முஸ்லிம்களுடைய பாத்திரத்தை இது சாப்பிட மிம்பாபி அவுலா யார் அஹ்லு கிதாபுகளோட பாத்திரத்தை சாப்பிடலாம். அதே போல் இன்னொரு Hadees புகாரில் வருது, அன்ன யஹூதியன் அத்தத்தின் நபியை ஸல்லல்லாஹு அலைஹி பிஷாத்தின் மஸ்மூமா, நஞ்சு போட்ட ஒரு பாத்திரத்தை ஒரு ஆட்டை கொண்டு வந்து கொடுத்து ஃபாக்கல மின் ரசூலால சாப்பிட்டாங்க என்று. அப்போ அப்போ அது அது அந்த கிஸ்ஸா உங்களுக்குலாம் தெரியும், அது நஞ்சு ஊட்டப்பட்டது, ரசூலுல்லாஹ் வஹியா வச்சு அந்த ஒரு கடி தான் கடிச்சாங்க என்கிற Hadees. அப்போ இதில் வந்து இந்த யஹூ யூதப்பங்களுடைய சாப்பாட்டை சாப்பிட்டு இருக்காங்க ரசூலுல்லாஹ். அவங்களுக்கு அந்த பாத்திரத்தில் வந்து கொடுத்திருப்பாங்க என்னத்தை அந்த என்ன சாப்பாடு. அப்போ எனவே அது அறிவிக்குது. அப்போ இந்த இந்த ஹதீஸ்களை மையமாக வைத்து எந்த ஹதீஸ்கள் அபுதாவுதுல வந்த ஜாபிர் ரலியல்லாஹு Hadees, அடுத்தது புகாரியில வந்த அனஸ் இப்னு மாலிக்குடைய Hadees புகாரியில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழு, முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு இந்த இந்த Hadees. அடுத்ததாக தாமுல்லதீன ஊத்துல் கிதாப ஹில்லுல் லக்கும் என்கிற அந்த ஹதீஸையும் இது இந்த அந்த ஆயத்தையும் வச்சு சொல்றாங்க இந்த ஹதீஸை சொல்லப்பட்டது என்னது இஸ்திஹ்பாபுக்குரியது என்று சொல்லி. இன்னும் சிலாக்கள் உலமாக்கள் சொல்றாங்க அது அது நஜீஸ் என்று தயக்குனானாத்தான் கழுகணும். நஜீஸ் என்று தயக்குன் நம்மளோட கண்ணுக்கு முன்னுக்கே பார்க்கக்குள்ள என்ன செய்யறாங்க எங்களுக்கு தெரியுது, பார்க்கக்குள்ள இது சாராயம் காய்ச்சிக்கிறாங்க, அல்லது என்ன பன்றி வச்சு சமைக்கிறாங்க, அல்லது வேற வேற மிருகங்கள் தின்றாங்க இல்லையாங்களே, இப்போ நாய் தின்றோம் பூனை தின்றோம்ல, இப்படி அது நஜீஸ் என்று யக்கீனானா தான் என்ன அது கழுகணும், இல்லாட்டி கழுக தேவையில்லை. அதுக்கு சொல்றாங்க இந்த அபூ சாலபத்துல் ஹுஷனியுடைய ரிவாயத்து வந்து அதுல ஒரு ரிவாயத்துல அபூதாவுல வந்திருக்குது, அதுல இந்த தப்சீராக வந்திருக்கு. எப்படி வஹும் யத்புகூன ஃபீ குதூரிஹிம் அல் ஹின்சீர, அவங்களுடைய அந்த கிடாரங்களிலே அல்லது பானைகளிலே பன்றியை என்ன செய்கிறார்கள், சமைக்கிறார்கள். வயஷ்ரபூன ஃபீ ஆனியத்திஹிமுல் ஹம்ர, அவங்களுடைய அவங்க அந்த அவங்களுடைய பாத்திரத்திலே சாராயத்தை குடிக்கிறார்கள், மதுவை குடிக்கிறார்கள் என்று இந்த இந்த அபூ சாலபாவுடைய அந்த ஹதீஸ ரிவாயத்து அபூதாவுதுல இந்த ஜியாதாவோட வந்திருக்குது. வசனது லா பஅஸ பி. அதை இமாம் பைஹக்கி சொல்றாங்க. எனவே ரசூலுல்லாஹ் அங்க அந்த கழுகை சொல்லி சொன்னது இதா துயுக்கின இதா துயுக்கினத் நஜாசத்துஹா, அது நஜீஸ்ங்கிறது யகீனானா தான் என்று சொல்லி இமாம் பைஹக்கி அதுக்கு ஒரு விளக்கம் உண்டு, ஒரு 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 தஃப்சீர் ஒன்று கொடுக்குறாங்க. மூன்றாவது சில உலமாக்கள் சொல்றாங்க அது வந்து எல்லாருடைய பாத்திரமும் அல்ல, மஜூசுகளுடைய பாத்திரத்துக்குரிய சட்டம் தான் அது.
மஜூசுகளுடைய பாத்திரம். ஏனென்றால் திர்மிதியில ஓரொரு ரிவாயத்தில் வருகிறது, அபூ சாலபத்துல் ஹுஷனியே என்ன செய்யறாங்க கேட்கிற கேட்டதாக சுயில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குதூரில் மஜூஸ், மஜூஸ்களுடைய சமைக்கும் பாத்திரத்தை பற்றி கேட்கப்பட்டார்கள். ஃபகால அன் கூஹா கஸ்லன், கழுகி சுத்தப்படுத்துங்கள், வத்துபுஹு ஃபீஹா, அதிலே நீங்க சமையுங்கள். அப்ப கழுக சொல்லி வந்திருக்கிறது. அப்ப யாருது மஜூஸ் என்று வந்திருக்கிறதுனால அப்ப அஹ்லு கிதாபுகள் இல்லை. ஆனா என்ன ஆஹ் அஹ்லு கிதாபுகள் இல்லை, மஜூஸை மட்டும்தான் குறிக்கும். ஆனா இன்னொரு சர்ச்சை ஒன்று இருக்குது, அஹ்லு கிதாபுகளில் மஜூஸ் அடங்குவாங்களா அடங்க மாட்டாங்களாங்கிற அந்த ஜிசியாவுடைய பாடத்தில் ஒரு ஹிலாப் ஒன்று இருக்குது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நான் நினைக்கிற மாதிரிக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நஸ்ஸலஹும் மன்சிலத அஹ்லில் கிதாப், அப்போ அவங்கள்ட்ட ஜிசியா எடுக்கலாம்னு சொல்லி நீ அது இன்ஷா அல்லாஹ் நாங்கள் கிதாபுல் ஜிசியாவில் அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் விரிவாக இன்ஷா அல்லாஹ். அப்போ இதை வச்சு அபூபக்கர் இப்னுல் அரபி, யார் சூஃபி அல்ல, மாலிக் மதுஹபை சேர்ந்த அபூபக்கர் பின் அரபி சொல்றாங்க, கஸ்லு ஆனியத்தில் மஜூஸ் ஃபர்துன். அப்போ அவரோட க கருத்து என்ன என்றால் மஜூஸ் அந்த நெருப்பு வணங்கியவர்களுடைய தான் என்ன செய்வோம் என்ன செய்வோம். ஆனால் இந்த ஜியாதா வந்த Hadees திரும்பியில வந்தது வாய்ப்பானது. என்றால் அது இந்த அதில் இஸ்னாத் எப்படி வந்தால் மின் தரீக் ஷுஅபா அன் அய்யூப் அன் அபி கிலாபத்த அன் அபி தாலபத்தல் ஹுஷனி. அபூ சல அபூ சலமத்தல் ஹுஷனி வந்துக்கிட்டு லம் யஸ்மா மின் அபி சாலபா, அபி சாலபாட்ட என்ன செய்யல Hadees எடுக்கல. அப்போ ஓர் ரிவாயத்தில் இவருக்கும் அபூ கிலாபாவுக்கும் அபூ சாலபாக்கு இடையில அபூ அஸ்மா சொல்லப்பட்டு ரிவாயத் ஒன்று வருது. அதுவும் திர்மிதியில் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல வருது. அது எப்படி வருது? மின் தரீக் ஹம்மாத் இப்னு சலமா அன் அய்யூப் அன் கதாதா an Abi an Asma Abi Asma an Abi தாலபத் ஹுஷனி யா ரசூலுல்லாஹ் இன்ன பி அர்தி மின் அஹ்லில் கிதாப். அப்போ அதில் அஹ்லுல் கிதாப் என்று வந்திருக்கு தானே. ஆனால் ஹம்மாத் இப்னு சலமா அந்த பல ஷேகுமார்கள் அன் ஐயூப கதாதான்னு சேர்த்து கொண்டு வந்தால் அதை ஆதாரமாக எடுக்க மாட்டாங்க. ஏனென்றால் அவங்களோட லஃபுது வித்தியாசப்படக்குள்ள எல்லா லஃபுதையும் ஒரு மாதிரி கொண்டு வராங்க. ரெண்டு ஷேகிட்ட Hadees எடுத்தால் ரெண்டு பேர் ஷேகும் ரெண்டு பேருடைய லஃபுதும் வித்தியாசமாக இருக்கக்குள்ள ஹத்தசனி ஃபுலான் ஃபுலான்னு சொல்லி போட்டு ஒரு லஃபுதானா கொண்டு வரையில. ஆனால் ஒவ்வொரு ஆக்களையும் சொல்லி இன்னார லஃபுது இப்படி இன்னார லஃபுதுன்னு பிரிக்கும். இவர் ஹம்மாது பின் சலமா அப்படி பிரிக்கிறல்ல இமாம் அஹ்மது சொல்றாங்க. அப்போ எனவே இங்கே வந்து என்ன செய்யலை நாங்கள் ஹம்மாது பின் சலமா ரிவாயத்தையும் எடுக்கல. அப்போ ஜும்லா வந்து என்ன செய்யல அது நாங்கள் இந்த ஜியாதாத்து இந்த ஜியாதாவை இந்த குதூருல் மஜூஸ்ங்கிற ரிவாயத்து அது லைஃபான ரிவாயத்தான் இருக்கு. இது ஒரு சாராருடைய கருத்து. அடுத்தது நாலாவது தாவீல் என்ன தாவீல் தப்சீர் என்னன்னு சொன்னோன்னு ரசூலுல்லாஹ் கழு கழுகுங்கன்னு சொல்றது நஜிஸுக்காக வேண்டி அல்ல, அருவருப்புக்காக வேண்டி.
லில் இஸ்திக்தார், இஸ்திக்தார் என்றால் அருவருப்புக்காக வேண்டியது. லாலி கவுனியா நஜிசத்தன், அந்த பாத்திரம் நஜிசுக்காக வேண்டியல்ல. அவங்கள பார்க்கறதுல இவன் இதில் போட்டு சமைச்சிப்பாங்க, நாங்கள் நாங்களும் அப்படி தானே, களி எவ்வளோதான் சுத்தமாக இருந்தாலும் என்னத்தை போட்டு தின்னாங்களுக்கு சொல்கிற மாதிரி. அப்போ அது அசிங்கத்துக்கு அருவருப்பு காவணி தான் தடை செஞ்சாங்க தவிர நஜிசுக்காக வேண்டி அல்ல. அப்போ இவன் அருவருப்பாக இருந்தால் சாப்பிட்றாங்க தான் அதனுடைய கருத்து சொல்றாங்க. இது வந்து முன்பின் கதியக்குன்னு அது அவுலல் அஜீபா. இந்த சொல்லப்பட்ட நாலு உடைகளில் இது கொஞ்சம் என்ன முதலாவதும் ரெண்டா கடைசியாக உள்ளதும் என்ன கொஞ்சம் அக்கரப்பு என்ன அல்லாஹு ஆலம். அப்போ சுருக்கமாக சொல்ல போனால் அப்போ அஹ்லு கிதாபுகளுடைய பாத்திரங்கள் வந்து என்ன அதில் சாப்பிட்றது ஹராம் என்று அல்லது அந்த பாத்திரம் நஜிஸ் என்று சொல்ல இயலாது. காரணம் நாங்கள் அதுக்கு அந்த அந்த குர்ஆன வஹா என்ன வதாமுல்லதீன ஊத்துல் கிதாப ஹில்லுல்லக்கும், உங்களுக்கு என்ன அஹ்லு கிதாபுகள் ஹலால் வந்து அது சமைச்சியோ சமைக்கலையோ. நாங்கள் பெரிய பெரிய ஹோட்டலுக்கெல்லாம் போகிறோம், எல்லாரும் சாப்பிட்றாங்க, முஸ்லிம்ங்க வந்து சாப்பிட்டு போட்டு போயிருப்பாங்க. அந்த களியை தான் எங்களுக்கு என்ன அந்த பிளேட்டெலாம் போய்படுது. அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஐரோப்பான் அந்த கிறிஸ்டியன் நாட்டுக்கு போனாலும் அதான் சாப்பிட்டு இருப்பான். முஸ்லீம் ஹோட்டலுக்கு போனாலும் அங்கே வந்து அவன் சாப்பிட்டு போட்டு போயிருப்பான். அப்போ அவன் பாவிச்ச ஒரு பிளேட்டும் அப்புறம் கழுவி வைப்பாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ அப்போ தாமுல்லதீன ஊத்துல் கிதாபு ஹில்லுல்லக்கும். அதே போல் ஒருத்தருக்கு ஒரு கிறிஸ்தவ பண்ண கல்யாணம் முடிக்கார் அல்லது யூத பண்ண கல்யாணம் முடிக்கார், அவர் சமைக்கிறதுக்குன்னு வீட்டை பாத்திரங்கள் வச்சுக்க அதெல்லாம் மாப்பிள்ளைக்கு சமைச்சு கொடுப்பார், முஸ்லீம் மாப்பிள்ளைக்கு சமைச்சு கொடுப்பார். அப்போ சமைச்சு கொடுத்தா அப்போ அதுவும் ஹலால் தான். அவன் பாத்திரத்தை பாவிக்கிற யாரு? அவ தான் பாவிக்கிறான். விளங்குதானே? அப்போ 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 இந்த மாதிரி காரணங்கள் நாம் வச்சு பார்க்கக்குள்ள அந்த Hadees லாஹிரல் ஹதீஸை நாங்கள் எடுக்கல. லாஹிரல் ஹதீஸில் இது அஹ்லு கிதாபுகளுடைய பாத்திரம் நஜீஸ்ன்னு சொல்லி என்ன செய்யலாது, எடுக்க இயலாது. அப்போ இதுதான் உலமாக்கள் நெஞ்சாங்க. நாலு விதமான தப்சீர்கள். ஒன்று மஹ்மூலுன் அல் இஸ்திஹ்பாப், ரெண்டாவது மஹ்மூலுன் அல் அவானில் மஜூஸ், அது மஜூஸ்களுடைய பாத்திரத்தை தான் சாப்பிட இயலாது, மற்றதுகள் எல்லாம் சாப்பிட இயலாது, நஜீஸ், மற்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. மூணாவது மூணாவது என்ன சொன்னோம், அது நஜீஸ் என்று அறிஞ்சாத்தான் என்ன அதில் சாப்பிட இயலாது, அப்படி இல்லாட்டி நான் சாப்பிடலாம்ங்கிறது ஒரு ஒரு விளக்கம். கடைசியாக அதில் அருவருப்புக்காக வேண்டி தான் சாப்பிட வேணாம்னு சொன்னாங்க. அருவருப்பாக இருந்தால் சாப்பிடாமல் இல்லை முடுங்க, அது நஜீஸ்ன்றதுக்காக வேண்டி இல்லைங்கிறது விளக்கம். அது இஸ்திஹ்பாபுக்கு ஹம்லு பண்ணுறது அல்லது இஸ்திக்தார், மஹ்மூலுல் Hadees அலல் இஸ்திஹ்பாப், அல் அம்ரு மஹ்மூலுன் அலல் இஸ்திக் அலல் இஸ்திஹ்பாப் அவு அல் Hadees மஹ்மூலுன் அலல் இஸ்திக்தார், விளங்குதானே, அருவருப்புக்காக வேண்டி. இது ரெண்டு ரெண்டு தப்சீரும் அக்ரபு இலா சிஹா. ஹாதா வபில்லாஹி தௌஃபீக்.